நீங்கள் பயன்படுத்தும் பணம் அது உண்மையிலேயே எப்படி உருவாக்கப்படுகிறது என்பதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? நீங்கள் இதுவரை அறிந்திருந்த அனைத்து நிதி உண்மைகள் இப்போது மாற்றப்படப் போகின்றன. வணக்கம். பணத்தின் வரலாறும் எனக்கு ஒரு விசாரணையாகவே இருந்தது. இது ஒரு விபரீதமான தகவல் அல்ல. யூடியூப் ஆல்கோரிதம் அல்லது பிரபஞ்சமே உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் தயார், உண்மையை அறிந்து செயல்பட தயாராக இருக்கிறீர்கள். இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். 1. பணம் எப்படி உருவாக்கப்படுகிறது. 2. பாங்குகள் அதில் என்ன பங்கு வகிக்கின்றன. 3. கிரிப்டோகரன்சி எதை பொருத்தமாக மாற்றுகிறது. நான் நிதி ஆலோசகர் அல்ல. இந்த வீடியோ கல்விக்காக மட்டுமே. முடிவுகளை எடுப்பதற்கு முன் தகுதியுடைய ஆலோசகரை அணுகவும். ஒரு காலத்தில் பணம் என்பது நம்மிடம் இருந்த தங்கம், வெள்ளி எனும் மதிப்புள்ள வளங்களாக இருந்தது. ஆனால் இன்று நாம் பயன்படுத்தும் காகித பணம் அல்லது டிஜிட்டல் நாணயங்கள் இவையெல்லாம் ஃபிட் கரன்சி எனப்படும். அதாவது அரசு அதற்கு மதிப்பு கொடுக்கிறதே, அத்தனைதான். இந்த பணம் உருவாகும் முறையை நாம் புரிந்து கொள்ளும் போதுதான் நாம் கட்டுப்பாட்டை பெற முடியும். பாங்குகள் பணத்தை உருவாக்கும் முறை. நீங்கள் ஒரு பாங்கில் 1000 ரூபாய் செலுத்துகிறீர்கள். அந்த பாங்கு அதன் 10% மட்டும் வச்சுக்கிட்டு மீதியை கடனாக வழங்குகிறது. அதை பயன்படுத்தி மற்றவர்கள் செலவழிக்கிறார்கள். இந்த செயல்தான் புதிய பணத்தை உருவாக்குகிறது. அதாவது பாங்குகள் லிட்ரலி உங்கள் பணத்தை நம்பிக்கையின் அடிப்படையில் பல மடங்கு உருவாக்குகின்றன. அது உண்மையில் அச்சிடப்படவில்லை. அது கணினியில் டிஜிட்டுகள் ஆக உருவாகின்றது. பிரச்சனை என்ன? இந்த முறையில் பணம் அதிக அளவில் உருவாகிறது. அதனால் பொருட்களின் விலை உயர்கிறது, இன்ஃப்ளேஷன். உங்கள் சேமிப்பு மதிப்பு குறைகிறது. பணவீக்கம் என்பது ஒரு மறைமுக வரி. அதில் நீங்கள் உடனடியாக பாதிக்கப்படுகிறீர்கள். ஆனால் அதை உருவாக்கியவர்கள் பாதிக்கப்படவில்லை. இங்கேதான் கிரிப்டோ கரன்சி வருகிறது. பிட்காயின் போன்ற கிரிப்டோக்கள் எந்த மத்திய வங்கி அல்லது அரசு கட்டுப்பாட்டிலும் இல்லாது முன்பே நிர்ணயிக்கப்பட்ட அளவில் 21 மில்லியன் மட்டுமே உருவாகின்றன. புதிதாக உருவாகும் கணக்குகள் எல்லாம் மைனிங் எனும் முறை மூலம் நடைபெறுகிறது. இது மிகவும் கணக்கிடக்கூடியது. இது பதற்றமில்லாத மானிட்டரி பாலிசி. அதுதான் அதன் பலம். கிரிப்டோ எதை தீர்க்கிறது? சப்ளை கணக்கற்ற அளவில் விரிவடைய முடியாது. கிரியேஷன் ப்ராசஸ் மிக வெளிப்படையானது. எந்த அரசாங்கமும் அதை மாற்ற முடியாது. அனைவரும் கண்காணிக்கக்கூடிய பிளாக் செயின் என்பதில் பதிவு. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதல், உங்கள் பணத்தின் மதிப்பை உருவாக்கும் முறையை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இரண்டாம், தானாகவே பணம் உருவாகும் ஃப்ராக்ஷனல் சிஸ்டம் ஐ கேள்விக்குள்ளாக்குங்கள். மூன்றாம், கிரிப்டோ பற்றிய அறிவை மேம்படுத்துங்கள். 4. உங்கள் சேமிப்பை டைவர்சிஃபையிங் செய்வதில் கிரிப்டோவையும் பரிசீலிக்கலாம். 5. ஆனால் எல்லாவற்றிலும் போலவே கல்வியும் கவனமும் அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு மதிப்பு வழங்கியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புதியதாக தோன்றிய உண்மை எது? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எனக்கு அதிகமான ரீச்சை உருவாக்க உதவும். நீங்கள் உங்கள் பணத்தின் மீதான புதிய கணத்தை இப்போது ஆரம்பிக்கலாம்.